காலையில் தேநீர் துவங்கி குளிப்பாட்டுதல், ஆடை அணிவித்தல், உணவு ஊட்டுதல், இப்படியாக தூங்கும் வரை ஒரு நண்பனாக இருந்து கவனித்து கொண்டான். தினமும் மஞ்சுவை விட்டுவிட்டு வேலைக்கு சென்று வருவது சிரமமாக இருந்தது. வீட்டிலேயே வேலை செய்ய தொடங்கினான். மகியின் செயல்பாடுகளைக் கண்டு வேதனை அடைந்தாள் மஞ்சு. என்னால் மகிக்கு எவ்வளவு கஷ்டங்கள். அவனுக்கு நான் அம்மாவாக ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போது அவன் எனக்கு அம்மாவாகிவிட்டான். ஆனாலும் என்னால் எந்த ஒரு பலனும் இல்லை அவனுக்கு. விடுகின்றது. மஞ்சுவின் தேவைகள். இருவருக்கும் தேநீர் தயாரிக்கின்றான். மீண்டும் சமையல் வேலை, மஞ்சுவின் தேவை, மதிய உணவிற்கான ஏற்பாடு, மஞ்சுவுடன் சேர்ந்து சாப்பிடுவது, வேலை. இரவு மஞ்சு உறங்கிய பின் மகி அவன் அறையில் உறங்குகிறான். மீண்டும் விடுகின்றது. மஞ்சு யோசனையில் இருக்க அறையில் இருக்கும் மஞ்சுவிடம் மகி வருகிறான். ஏதாவது வேணுமா? சைகையில் கேட்க, எவ்வளவு நாளைக்கு இப்படியே? மகி அமைதியாக நிற்கின்றான். நான் செத்திருக்கலாம் வேதனையுடன் சைகையில் மஞ்சு சொல்ல, உன்னோட உருவத்தில் தான் என்னோட அம்மாவை பார்க்குறேன். மறுபடியும் என்ன அனாதை ஆக்கிடாத சொல்லிவிட்டு I love you சைகை காட்டுகிறான் மகி. அதை கண்டு அழுகிறாள் மஞ்சு. உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? மனசுக்கு பிடிச்சவங்களுக்காக வாழ்கிறது தான் வாழ்க்கை. நான் என் மனசுக்கு பிடிச்ச உனக்காக வாழ்கிறேன். என்னால் உனக்கு எந்த ஒரு பயனுமே இல்லையே. நான் தேவைக்காக உன்னை லவ் பண்ணலை, நீ எனக்கு தேவைன்னு தான் லவ் பண்ணின.
உன்னை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நான் இருக்கேன், கவலைப்படாத. மகி சைகையில் சொல்ல அவன் வார்த்தைகளில் சமாதானம் அடைந்தாள் மஞ்சு. இனிமே நீ வீட்டில் இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. என்ன பண்ண போகிற? எங்க நீயே சொல்லு பார்ப்போம். உன்னை தவிர வேற எதையுமே என்னால் யோசிக்க முடியலை. கண்டிப்பாக நாளைக்கு தெரிஞ்சுக்குவ மஞ்சு.